Hi Bubble.
Hello, hi friends, welcome to Edho Onnu Irukku channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு Sunday vlog தான் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி செப்டோல இருந்து நிறைய ஆர்டர்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, ஜஸ்ட் நாங்க வாங்கியிருக்கோம். எல்லாமே கம்மி ரேட்டா இருக்குங்க. ஸோ அதை தான் நான் வந்து இப்ப காட்ட போறேன். அப்படியே வந்து நாங்க டி நகர் போலான்னு இருக்கோம் பர்ச்சேஸ் பண்ண. ஸோ அந்த வீடியோ அந்த இந்த வீடியோல நீங்க அதை தான் பார்க்க போறீங்க. சரி, இதுக்குள்ள நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
என்னது இது மஞ்சள் கலர்ல?
தபிஸ் வாட்டர்மெலன்.
ம் சூப்பரா இருக்கும் அது, செம்ம டேஸ்டா இருக்கும்.
இது வந்து நலங்கு மாவு அரைக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம்.
ம்
பச்சை பயிரும் கடலைப்பருப்பும்.
சூப்பரு.
அதனால ஸ்டாக் வந்து கம்மியா தான் இருந்துச்சு.
ம் ம்
இன்னும் ஒரு ரெண்டு கிலோ போடலான்னு பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா எவ்வளவு மணி? ரெண்டு கிலோவா இது?
ஆமா, ரெண்டு கிலோ.
இது ரெண்டு கிலோ, இது ஒரு கிலோ, மூணு கிலோ தான் கிடைச்சிட்டு. இன்னும் கொஞ்சம் வாங்கலாம்னு பார்த்தா இல்ல, ஸ்டாக் அவுட் ஆஃப் ஸ்டாக் சொல்லிட்டாங்க.
ம்
அடுத்து பார்க்கலாமா? முருங்கைக்காய் பாருங்க, முருங்கைக்காய் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. எவ்வளவு மணி இது முருங்கைக்காய்?
டுவெண்ட்டி டூவா?
எவ்வளோ? Twenty two rupees நினைக்கிறேன்.
டுவெண்ட்டி டூ. ஆமாம்.
நாலு முருங்கைக்காய் கொடுத்துருக்காங்க, ஒர்த்து தான். கேரட் பாருங்க, இது அரை கிலோ, அரை கிலோ முப்பத்தி ஏழு ரூபாவா என்னமோ இல்ல.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன், செமையா இருக்கு.
ம்
அடுத்து அத்திப்பழம்,
ஃபிக்கு. ம்
ஜூஸ் போட்டு குடிச்சா நல்லது உடம்புக்கு. மனுஷாவுக்கு வந்து கேக்கு, ப்ரௌனி, ப்ரௌனி கேக் இல்ல ப்ரௌனி.
ப்ரௌனியா?
அடுத்து பார்த்தனா கத்திரிக்காய் எட்டு ரூபாய் தான் மணி, ஆஃபர்ல எட்டு ரூபாய், கால் கிலோ தான் எட்டு ரூபாய் கால் கிலோ யார் தரா?
எவ்வளோ இது? அரை கிலோவா? கால் கிலோ எட்டு ரூபா. பரவாயில்லையே. ஆமாம் ஆமாம்.
இங்க பக்கத்துல கடையில எல்லாம் பார்த்தோன்னா இருபத்தஞ்சு ரூபாய் கால் கிலோ. சோ இந்த வாரத்துக்கான, இந்த வாரம் இல்ல, வர மண்டேல இருந்து அடுத்த வாரத்துக்கு வந்து நமக்கு சமையல் வேணும்ல காய்.
ம் ம் ம்
சோ மொத்தமா சண்டேவே போட்டு விட்டா நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாவே வச்சுக்கலாம்.
ஆமாம்.
இது வந்து வெள்ளரிக்காய்
ம் ஆமாம், வெள்ளரிக்காய்லாம் இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப நல்லது.
சாப்பிடணும், வெயில் காலத்துல சாப்பிடணும். சோ முள்ளங்கி சாம்பார் வைக்க வாங்கினேன்.
முள்ளங்கி. ம்
எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாரு, சூப்பரா இருக்குல்ல.
ம்
நாங்களும் இதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் செப்டோல. முன்னாடி பாத்தீங்கன்னா பிக் பாஸ்கெட்ல தான் ஆர்டர் போட்டுருந்தேன். பட் பிக் பாஸ்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது ஜெப்டோ நல்லா இருக்கு. இது வந்து வாழைப்பூ. என்ன பண்ணி இது மட்டும் கொஞ்சம் இதுவா இருக்கு, குட்டி ஒண்ணா இருக்கு.
என்னாச்சு? அவ்வளோதான்.
இது இருபத்தி ரெண்டு ரூபா போட்டிருந்தாங்க. வெளிய கடையில பத்து ரூபாய்க்கே கிடைக்கும் வாழைப்பூ.
ஆமாம், வெளியிலயும் அதிகம் இல்லை. ஒரு ஒன்று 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 இந்த மாதிரி சேஞ்சஸ் வரும் போல இருக்கு.
ஒருவேளை சீசன் இல்லல்ல,
ம்
வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் பத்து பத்தொன்பது ரூபாய்.
பரவாயில்ல, வெளியிலலாம் பதினஞ்சு ரூபா கிட்ட விற்கிறாங்களா ஒண்ணு.
ஒன்னே பதினஞ்சு ரூபாய். ஏய் எருமை, ஐயோ ஏய் அரண்ட வாழு, எதுக்கு வந்து இதுல வந்து குதிக்கிற?
சரியான வால் பசங்க.
இதுவும் எட்டு ரூபாய் தான் நினைக்கிறேன் மணி. கால் கிலோ கத்திரிக்காய், முழு கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் அது ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணது அது நீளம்.
அது வந்து நீட் கத்திரிக்காய், நீளமா இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
தக்காளி,
ம்
தக்காளி தான்.
கால் கால் கிலோவா அரை அரை கிலோவா அது?
இது வந்து அரை அரை கிலோ, ஒரு கிலோ வாங்கினேன்.
ம்
அப்புறம் வந்து
பீட்ரூட்
பீட்ரூட் அரை கிலோ தான் கிடைச்சிச்சு,
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஆமா, அவுட் ஆஃப் ஒரு கிலோ போட்டோம், நான் டக்குன்னு ரிமூவ் ஆயிடுச்சுல ஸ்டாக் இல்லைன்னு.
ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் பால் பேக்கெட்,
ம் ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு டக்குன்னு வெளியில போக முடியல அப்படின்றதுனால வாங்கிக்கலாம்.
அவ்வளவுதான். கடையில ஆனா கம்பேர் பண்ணும்போது காய்கறி விலை கம்மியா தான் இருக்கும்.
ஆமா,
ஓகே தான். ஸோ இந்த வாரத்துல இந்த காய்கறி எல்லாம் வச்சு ஓட்டிடலாம்.
எஸ். இன்னொன்னு, என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வந்து டெய்லியும் வியூ பண்றவங்க வந்து ஒரே குழப்பத்திலேயே இருக்காங்க. அந்த குழப்பம் தீர்றதுக்கு இன்னும் நாலு நாள் இருக்கு.
ஆமா, அது என்னன்னு அடுத்தடுத்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அது என்னன்றத ஆமா.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் நாங்க வாங்கினது.
ம்
உங்களுக்கும் வந்து ஆஹ் இதோட விலை எல்லாம் கம்மியா இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் ஸ்விஃப்டோல ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க.
ஆமா,
இது வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து கம்மியா இருக்கு, அதுதான் உங்களுக்கு சொல்லி ஷேர் பண்றேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ட்டு.
உங்களுக்கு பக்கத்துல எங்கேயாவது கம்மியா கிடைச்சதுன்னா அங்கேயே வாங்கிக்கங்க. அதுதான்.
சரி, நம்ம கிளம்பலாமா டி நகருக்கு?
எஸ், கிளம்புவோம்.
கொஞ்சம் வந்து சம்மர் ஆரம்பிச்சிருச்சா, நைட்டி எல்லாம் வந்து கிழிஞ்சிருச்சு.
ம்
சோ புதுசா நைட்டி வாங்கணும்ட்டு தோணுது. வர நாலு மாசம் ஓட்டணும்ல வெயில் காலத்தை.
ஆமா ஆமா. ம் ம் சரி, ஓகே.
சரி, அது போய் நம்ம என்னன்னு பாத்துட்டு வந்துடலாமா? ஓகே, அப்புறம்
வாங்கிட்டியா எல்லாத்தையும்?
வாங்கிட்டேன் நைட்டியே, மனுஷா பேண்ட் எல்லாமே வாங்கிட்டேன்.
ம்
வீட்டுல போய் என்னன்னு பாக்கலாம்.
என்ன கூட்டம் கம்மியா இருக்கா எப்படி?
உள்ள போவே முடியல, ஒன் வே.
சரியான கூட்டமா?
உள்ளேயும் போக முடியல, பார்க்கிங் போய் இடம் இல்ல,
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா நாங்க பாத்தீங்கன்னா மோத்திலால் ஸ்ட்ரீட் களஞ்சியம் ஆப்போசிட்ல இருக்கோம். இங்க வந்து டிராஃபிக் பாத்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக், வண்டி நிப்பாட்டவே இடம் இல்லை. அதனால இவங்க மட்டும் தனியா போயிட்டு இருந்தாங்க.
வண்டி நிப்பாட்ட இடம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன தனியா விட்டாங்க. நான் மட்டும் கீழே போயிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. நான் என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு வீட்டுல போய் பார்க்கலாம்.
சரி,
போலாமா?
ம் தலை வலிக்குது, டீ குடிச்சிட்டு போவோமா?
என்ன சாப்பிடுறீங்க?
பழம்புரி பழம்புரி பழம்புரி. அப்பா
என்ன பண்றீங்க?
இதான் உனக்கு தான்.
Right right.
தலை என்ன சாப்பிடுற?
பழம்பொரி, டீ. உங்களோட உங்களோட டிஷ்.
மனிஷா நீனா கோலி சோடாவா?
Blueberry flavour.
மணி என்ன சாப்பிடுற?
இட்லி,
ஓகே,
தோசை.
தோசை, இட்லி. அவளுக்கு வரலையே இன்னும்.
இன்னும் வரல.
மேடம் மேடம்
ரொம்ப தெரியல இன்னும். வெயிட் பண்றியா? சரி சரி.
இட்லிக்கு என்ன வடகரியா?
இட்லிக்கு வடகறி.
வா, உங்க அப்பாவோட ஃபேவரேட் இட்லி வடகரி.
ஆமா.
எப்படி இருக்கு?
நான் போய் பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சா?
அவ்வளவுதான், நாங்க போயிட்டு டி நகர் போயிட்டு வந்துட்டோம். டி நகர் பார்த்தோன்னா take diversion take diversion T நகரையே ஒரு மணி நேரம் சுத்தின ஒரே ஆள் நம்மளாதான் இருப்போம் போல.
ஆமா, ஃபுல்லா அந்த மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால கஷ்டமா இருக்கு.
ஏதோ சிம்பிளா ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, நீங்க யாராவது டி நகர் பக்கம் போற மாதிரி இருந்தா பைக்ல போகும்போது,
நாளைக்கு வந்து நம்ம ஒரு ஆஹ் என்னது என்ன சொல்லுங்க,
இல்ல டி நகர் பக்கம் யாராவது போற மாதிரி இருந்ததுன்னா பைக் பார்க்கிங்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால பார்த்து போங்க அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ம்
ரொம்பவே முடியல நாங்களே.
நாளைக்கு வந்து நம்ம வேற அடுத்த பேட்ச்க்கான நலங்கு மாவு ரெடி பண்ணோம்.
ஓ ஆமா ஆமா, கரெக்ட்.
ஒரு நாலு கிலோ.
ம்
இப்பதான் போயிட்டு அதுக்கான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஜெப்டோல பச்சை பயிறு, இது கடல மாவு, கடலை பருப்பு எல்லாம் போட்டோம்ல, சோ அதெல்லாம்
ம் ம் ஓகே
அதுக்கான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த நலுங்கு மாவு இதெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த ப்ரான் பிக்கிள் அண்ட் இந்த நலுங்கு மாவு வந்து சூப்பர் மூவிங்ல போயிட்டு இருக்கு. வேற லெவல் ரெஸ்பான்ஸ் வருது கஸ்டமர் கிட்ட இருந்து.
அப்புறம் வந்து ஃப்ரூட் ஜூசர், ஜூஸ் போடுறதுக்கு
இது வந்து வடிகட்டுது.
ஃபில்டர்.
ஃபில்டர், சாரி ஜூஸ் போட்டு ஃபில்டர் பண்ணி இது வந்து டீ வடிக்கிறது.
ம்.
பன்னீர்.
மனிஷாக்கு வந்து பேண்ட் வாங்கணும்.
ஆமா, சம்மர் வந்துச்சுல.
சம்மர் வந்துச்சா, சோ சம்மர் பேண்ட் லூஸா இருக்கும்ல நல்லா.
ம் ஆமா, இவங்களுக்கு பாத்தீங்கன்னா குத்துரா மாதிரிலாம் இருக்கக்கூடாது, சாஃப்டா இருந்தாதான் இந்த பொண்ணு போடுவோம்.
சோ மூணு பேண்ட் வாங்கினேன், நானூறு ரூபாய் மூணு பேண்ட்.
பரவாயில்லையா, ஒர்த்து தான்.
வேற பிளாக் கலர், ஒரு கனகாம்பரம் கலரு,
எல்லாரும் பிடிச்ச கலர் எனக்கு.
ம்
இது வந்து நம்ம
எல்லாமே வந்து இந்த Street Shopping தான். ஏன்னா கடையில போனாலும் இதுதான் விற்பாங்க.
ஆமா,
என்ன வித்தியாசம்னு வச்சுக்கோயேன், கடையில போய் வாங்கினா அவங்களுக்கு வாடகை ஈபி எல்லாம் சேர்த்து போடுவாங்க, நம்ம அதை வாங்கிட்டு வரணும்.
ஆனா நேர்ல பார்க்கும்போது சுடிதார் மாதிரி இருக்கு பாருங்க.
ரோட்ல விற்கிறவங்க கிட்ட வாங்கினா ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும் அவங்களுக்கு.
கரெக்ட்.
எனக்கு இந்த பிளாக்
துணியும் நல்லா இருக்கு. சோ மனிஷாக்கு மூணு பிடிச்சிருக்கா மனிஷா?
இந்த மணிஷ், இந்த மூணு தான் உனக்கு பிடிச்சிருக்கா?
சோ இது மூணு உனக்கு.
ம்
இது டிஷர்ட் வாங்கணும் இனிமேதான். மீஷோல ஏதாச்சும் ஆர்டர் போட்டு வாங்கிடலாம்.
ஓகே.
டிஷர்ட் அங்க விக்குது, அந்த கூட்டத்துல வாங்கவே பிடிக்கல. நீங்க வேற பார்க்கிங் வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்னுட்ட.
ஆமா.
இது வந்து தைலம், நீலகிரி தைலம், நாட்டு மருந்து கடையில வாங்கணும்.
ஆ
எவ்வளவு இது? அறுபது ரூபாவா?
நீலகிரி தைலம் நாற்பது ரூபா, கற்பூரவல்லி தைலம்னா அறு அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகே, அப்படியா? அது இருக்கு கற்பூரவள்ளி தைலம்.
ஆ நாங்கெல்லாம் தைலம் ஃபேமிலி.
அடுத்து பார்த்தோன்னா ஒரு நாலு நைட்டி நான் வாங்கினேன்.
ஆ
அதுவும் நான் Street Shopping தான் வாங்கினேன். நல்லா இருக்கும் நைட்டி. போத்தீஸ் பக்கத்துல இருக்கும் பாருங்க, அந்த கடையில நல்லா இருக்கும். சி கடை இல்ல, கடைக்கு வெளியே, போத்தீஸ் கடைக்கு வெளியே பிளாட்ஃபார்ம் கடையில சூப்பரா இருக்கும்.
ஆ பிளாட்ஃபார்ம் கடை.
இந்த எலாஸ்டிக் டேப் டபுள் எக்ஸ்எல்
ம்
நல்லா இருக்கா மணி? நீயே இப்பதான் பாக்குறல?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
லைட் கலர்
காட்டன் தானே?
எல்லாமே காட்டன் தான். நான் காட்டன் தான் போடுவேன், வேற எதுவும் போட மாட்டேனே.
இதோ இந்த வெயிலுக்கெல்லாம்
காட்டன்ல தான் போட முடியும். பின்ன
கடையில எல்லாம் நைலான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துறாங்களே.
அதெல்லாம் நான் போட மாட்டேன். நான் வந்து காட்டன் தான்.
பர்பிள் கலர் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
ம்
இது எப்பவுமே வந்து டார்க் கலர் தான் பார்ப்பாங்க, லைட் கலர் வந்து போட மாட்டாங்க எப்பவுமே.
ம் உனக்கும்
டார்க் கலர்
அது ஏன்னா கிச்சன்ல இருக்கு வேலை செய்யறோம், அழுக்கு படிக்கும்ல.
அப்படித்தானே?
இல்ல, நான் டார்க் டார்க்கும் யூஸ் பண்ணுவேன், லைட்டாவும் யூஸ் பண்ணுவேன்.
நீ அப்படித்தானே மனிஷா? அதுவும் டார்க் கலர் தான்.
இது வந்து ஜிப் நைட்டி,
ம்
அது வந்து ஒரு ரெண்டு வாங்கினேன். டோட்டலா தௌசண்ட் ஆச்சு. இந்த நாலு நைட்டி வந்து தௌசண்ட்.
இதுவும் பர்பிள் பாருங்க,
double XL.
two fifty ருபீஸா?
ஆமா, டபுள் எக்ஸ்எல் இது
ம்
mixing colour grey, purple, pink
இது நல்லா இருக்கு இது.
நல்லா இருக்கா?
ம்
ரெண்டு கலருமே சேர்த்து இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் பாரு. So double X L two fifty each.
பரவாயில்லையே.
இன்னும் வாழ்க்கை என்ன பண்ணலாம்? நான் தான் வந்துட்டேன்.
இல்ல, நம்ம மேக்சிமம் இந்த பிளாட்ஃபார்ம் கடையில பார்கெயின் பண்ணாம இருந்தாலே நல்லது.
ஆமா, சரி பண்ணல.
அதான்.
அடுத்த கலர் இதான்.
ம் பெருன்.
இந்த கலர் தான் லேட்டஸ்டா கிழிச்சால.
ஆமா, சூப்பரா இருக்கு.
சரி, அதே கலர்ல வாங்கிட்டேன். நல்லா இருக்காது.
ம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு இந்த நாலு நைட்டில எந்த கலர் நல்லா இருக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குன்ட்டு.
ம்
சோ இதான், இதுக்கு மேல எதுவும் இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
ஓகே, Sunday vlog இவ்வளவுதான்.
Sunday vlog இவ்வளவுதான்.
டின்னரும் முடிஞ்சிச்சு.
ஸோ டின்னரும் முடிச்சிட்டோம், அப்படியே தூங்க போறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஏதோ ஒண்ணு இருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை.
பாய்.